வீரவேல் வெற்றிவேல், தயவு செய்து இறங்கி கீழே. இந்த மேல தாங்காதுங்க, இறங்கு இறங்கு இறங்கு.
சிவா சிவா
இறங்கு, மேல தாங்காது, இறங்கு இறங்குங்க. ஐயா வாத்தியா வாத்தி நிறுத்து. மேல தாங்காது, இறங்குங்க.
சிவா சிவா வர வர.
வாத்தியம் கொஞ்சம் நிறுத்துங்க, ஸ்டேஜ் தாங்காது. இவ்வளவு பேர் ஏறினா, இவ்வளவு நேரம் சிறப்பாக நிகழ்ச்சி நடத்திட்டு இத்தனை பேர் இந்த ஸ்டேஜ் ஏறினா நல்லது கிடையாது. நம்ம சொல்ல ஏற்கனவே அமைதியா கலைவோம். தயவு பண்ணி ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து. எல்லா முருக பக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் ஒரு தாழ்மையான பாதம் பணிந்து கேட்கிறேன், தயவு செய்து ஸ்டேஜ் விட்டு இறங்கிடுங்க. இவ்வளவு கூட்டம் நிற்க கூடாதுன்னா அது தாங்காது. தயவு செய்து கொஞ்சம் இறங்கிடுங்க.
ஆறு படை வீடு கொண்ட ஐயா
அறிவோம், கவனிங்க. ரட்சக்காரங்க வாருங்க, பொறுப்பாளர் இருக்கிறா, இறக்கி கொடுங்க.
எம்மை ஆள.
மேடை தாங்காது, எல்லாம் நமக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை ஆயிரும். யார் பொறுப்பாளர் இறக்கி கொடுங்க. ஐயா மைக்கு இருப்பா, பாட்டு இருப்பா, தம்பி பாட்டு இரு, ஒரு நிமிஷம் இரு. இறங்க. இப்ப மேடை தாங்காது, ஏதாச்சும் நம்ம சொல்ல கேட்கணும் எல்லாரும். பொறுப்பாளர் இருக்கிறா, இப்ப பொறுப்பாளர் இறக்கி விடுங்க. வாங்க, வாலண்டியர்ஸ் வாங்க, ரட்சக்காரு ரட்சகளுக்கு வாங்க, இறக்கி விடுங்க கீழே. ஐயா சிவா, சிவா, இறங்கி கீழே இறக்கிடுங்க. அண்ணா வாங்க, சொன்னா கேளுங்க. இறங்கு இறங்கு இறங்கு. இவ்வளோ பேர் மேடையில் ஏறுங்க, எப்படி மேடை தாங்கும்? ஏங்க நம்மெல்லாம் பத்திரமா வீடு போய் சேரணும் எல்லாரும் ஆசைப்படுறோம். சொன்னா கேட்கணும். ஐயா சிவவாத்தியம் நீங்க இறங்கணும், எல்லாம் சரி பெரிய போய் கீழே அடிங்க, இறங்குங்க வாங்க.
ஏதாவது சொன்னா கட்டுப்படணும். இறக்கி விடுங்க எல்லாம் பொறுப்பாளர். யாரையும் மேலே ஏற்றாதீங்க. ரெண்டு பக்கம் ஆள் போடுங்க. யார் கீழே ஆள் போடுங்க தம்பி. ரக்ஷா கீழே போடுங்க. இந்த பக்கம் ரக்ஷா யாரையும் மேலே விடாதீங்க. யாரையும் மேலே விடக்கூடாது. ரெண்டு மேடையிலையும் யாரையும் மேலே ஏற்றக்கூடாது. இறக்கி விடுங்க. தயவு செய்து சொன்னா கேட்க. ரக்ஷக் யாருக்கு இறக்கி விடு. கீழே கீழே யாரும் மேலே ஏற விடாதீங்க.